Hello friends, welcome back to Psychology in Tamil. நான் டாக்டர் ஜிதேந்திரா. நம்ம பேசிக் சைக்காலஜி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ பேசிக் சைக்காலஜியில் நம்ம learning பற்றி பார்த்துட்டு இருந்தோம். ரொம்ப நாள் ஆயிடுச்சு learning பார்த்து. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக பேசிக் சைக்காலஜியை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கற்றுக்கிறதுக்கு நிறைய பேர் ஆர்வம் காட்டாததுனால, நேராக பிரச்சனைகளை சால்வ் பண்ணுற பதில்களை கேட்டதுனால ரொம்ப நாளாக நம்ம வந்து அந்த மாதிரியான வீடியோஸ் பார்த்துட்டு இருந்தோம். பட் திருப்பி வந்து நிறைய பேர் எங்கிட்ட வந்து பேசிக் சைக்காலஜி வீடியோஸை கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு கேட்டாங்க. ஸோ பேசிக் சைக்காலஜி வீடியோஸை once and for all start பண்ணி கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிடலாம் அப்படின்ற ஒரு முயற்சியில் தான் இந்த வீடியோ திருப்பி ஆரம்பிக்கிறேன். ஸோ நம்ம learning பற்றி பார்த்துட்டு இருந்தோம். இன்றைக்கி கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆஃப் learning பார்ப்போம். கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆஃப் லேர்னிங்னா என்னென்னா குணாதிசயங்கள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ learning என்னென்ன கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்குது? Number 1, learning is universal. யூனிவர்சல்னா என்ன? நம்ம நினைக்கிற மாதிரி மனிதர்களுக்கு ஆறாவது அறிவுன்னு தனியாக இருக்குது, அவங்களால மட்டும்தான் யோசிக்க முடியும், அவங்களால மட்டும்தான் கற்றுக்க முடியும் அப்படின்றதுலாம் கிடையாது. நமக்கு கீழே இருக்க எல்லா லைஃப் ஃபார்ம்ஸாலையும் கற்றுக்க முடியும். நம்மளுடைய cognitive development, அதாவது ஒரு கம்ப்யூட்டர், சின்ன கம்ப்யூட்டர், சாதாரண கம்ப்யூட்டர் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வேலை செய்யுது, அதனோட அட்வான்ஸ் கம்ப்யூட்டர் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக எவ்வளோ கிளவராக வேலை செய்யுதுன்ற டிஃப்ரென்ஸ் இருக்கு இல்லைங்களா? அந்த அளவுக்கு தான் டிஃப்ரென்ஸ் நமக்கும் அனிமல்ஸ்க்கும். நம்ம கொஞ்சம் அட்வான்ஸ்ட் அவ்வளோதானே தவிர அனிமல்ஸ்க்கும் learning இருக்குது. அனிமல்ஸ்க்கும் learning இருக்கிறதுனால தான் ஒரு நாய்க்கு தான் எஜமா யார், தன்னை கல்லால் அடிக்க போகிறவர் யார் அப்படின்ற வித்தியாசம் தெரியுது. So number 1, learning is universal. Number 2, learning is continuous. கண்டினியூஸ்னா என்ன? இன்னைக்கு ஆரம்பிச்சு நாளைக்கு முடிகிற விஷயம் கிடையாது learning. நம்ம school இல் கற்றுக்கிற ஒரு விஷயம் மட்டும் learning கிடையாது. Learning அப்படின்றது கண்டினியூஸ். நீங்கள் அம்மாவுடைய வயிற்றில் கருவாக உருவானதுலேருந்து நீங்கள் சமாதிக்கு போகிற வரைக்கும் கற்றுக்கிறீங்க அப்படின்னு சைக்காலஜிஸ்ட் சொல்கிறாங்க. ஸோ அப்படின்னா என்ன? நம்ம காலையில் எழுந்ததுலேருந்து நைட்டு தூங்குறதுலேருந்து, நைட்டு தூக்கத்தில் வர கனவுகள்லேருந்து, அந்த கனவை பற்றி நம்ம உணர்றோம் இல்லையா, நம்ம அந்த கனவுலேருந்து நம்ம என்ன இன்டர்பிரேட் பண்ணுறோன்றதுலேருந்து ஆரம்பித்து எல்லா திசைகளிலும் எல்லா நியூவான்சஸ்லேயும் வந்து learning இருக்குது. 3, learning improves performance. இப்போது முதல் முறையாக நீங்கள் சைக்கிள் ஓட்டின போது சைக்கிள் ஓட வந்திருக்காது. செகண்ட் டைம் ஓட்டின போது கொஞ்சம் கற்றுக்கிட்டு இருப்பீங்க. மூணாவது வாட்டி யாருமே கைப்பிடிக்காமல் ஓட்ட ஆரம்பிச்சிருப்பீங்க. அதுக்கப்புறமா நீங்களே ஓட்ட ஆரம்பிச்சிருப்பீங்க. சைக்கிள் ஓட்டினதுலேருந்து அதுக்கப்புறம் பைக் ஓட்டும் போது பேலன்ஸ் இன்னும் ரொம்ப ஈஸியாக வந்திருக்கும். ஸோ யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பீரியட் ஆஃப் டைம் உங்களோட learning உங்களோட பர்ஃபார்மன்ஸையும் இன்க்ரீஸ் பண்ணிருக்கு. அதே மாதிரி தான் உங்கள் school இல் ஃபஸ்ட் டைம் ABCD எழுதும்போது ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க, அ எழுதும்போது ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஆனால் ஒவ்வொரு பீரியட் ஆஃப் டைம் கொஞ்சம் நாளாக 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 அதில் நீங்கள் பெட்டராக இருப்பீங்க. பெட்டரானதுனால என்ன, இன்றைக்கி உங்களால் ரொம்ப ஈஸியாக எல்லாத்தையும் எழுத முடியுது. So learning results in improved performance. 4, learning is purposive. பர்பசிவ்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு மீனிங்ஃபுல்லாக இருக்கிற விஷயங்கள், நமக்கு தெரிகிற விஷயங்கள், அதை மட்டும் தான் நம்ம கற்றுப்போம்.
யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? உங்கள் பேரண்ட்ஸாக இருக்கலாம், இல்லை நீங்கள் இப்போ பேரண்ட்ஸாக இருக்கும்போது இருக்கலாம், நம்ம குழந்தைங்க கிட்ட போயிட்டு இதை கற்றுக்கோ அதை கற்றுக்கோன்னு நம்ம டென்ஷன் எப்பயுமே கற்றுக்கிட்டே இருப்போம். ஆனால் குழந்தைங்கள் அவங்களுக்கு எந்த விஷயம் பிடிக்குதோ அதை மட்டும் தான் கற்றுப்பாங்க. எல்லா பாட்டையும் வரிசையாக பாடுறியே, உன்னால இந்த மாதிரி ஒரு 4 போயமை மனப்பாடம் பண்ணி எழுதுனா மார்க்காவது கிடைக்கும்ல அப்படின்னு கேள்வி கேட்போம். இதே கேள்வியை நம்ம அப்பா அம்மாவும் நம்ம கிட்ட கேட்டிருப்பாங்க. ஆனால் அதெல்லாம் நம்மளால செய்ய முடியாது. ஏன் செய்ய முடியாது? ஏன்னா அது நமக்கு மீனிங்ஃபுல்லாக படல. ஸோ எனக்கு என்னைக்கு எனக்கு எதனால பர்பஸ் ஆக போகுது, பர்பஸ்ஃபுல்லாக இருக்க போகுது நான் தெரிஞ்சுக்க போறேனோ அன்னைக்கு தான் learning நடக்கும். இப்போ தெரியுதா ஏன் நம்மளோட school சிஸ்டம்ல நிறைய பேரால எதையும் கற்றுக்க முடியலன்னு? ஏன்னா நிறைய பேருக்கு இதனோட பர்பஸ் என்ன அப்படின்றது தெரியாததுனால தான். ஸோ பர்பஸை சொல்லிட்டு அதுக்கப்புறமா கற்றுக் கொடுத்தோம்னா விஷயங்கள் ஈஸியாக கற்றுக்கொள்ளப்படும். Number 5, learning is multiple and integrative. அப்படின்னா என்னன்னு சொல்கிறாங்கன்னா, learning அப்படின்றது நம்ம இப்போ பார்க்கும்போது ஒவ்வொரு சின்ன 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 விஷயமா பார்த்தோம் இல்லையா? பர்செப்ஷன்னா என்ன அப்படின்னு பார்த்தோம். அதுக்கப்புறமா வந்து ஹியரிங் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்த்தோம். அதுக்கப்புறமா வந்து லேர்னிங்கில் எப்படி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் learning இருக்குன்னு பார்த்தோம். காதில் கேட்கறது எப்படி கற்றுக்குறோம், கண்ணில் பார்க்கறது எப்படி கற்றுக்குறோம், அப்படிலாம் பார்க்குறோம் இல்லையா? ஆனாலும் நிஜம் வாழ்க்கையில் நம்ம ஹியூமன் பிரெயின் இப்படிலாம் பிரித்து பிரித்து பார்த்துலாம் லேர்ன் பண்ணுறது கிடையாது. ஹோலிஸ்டிக்காக தான் லேர்ன் பண்ணும். ஒரு இடத்துல இருக்கும்போது அது எல்லா விஷயத்தையும் ஒரே டைமில் எடுத்துக்கிட்டு தான் கற்றுக்க ஆரம்பிக்கும். ஸோ இப்போ பாயிண்ட் நம்பர் 6, செல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் மூலமாக தான் learning நடக்கும். இது கம்பேர் பண்ண வேண்டிய சூழ்நிலையில தான் நம்ம இருக்கோம். யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் நம்ம வந்து எப்படி கற்றுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா வந்து ஹேண்ட்ஸ் ஆன் எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லுவோம். நிஜமாவே எந்த இடத்துக்கு போய் வேலை கற்றுக்கணுமோ அந்த இடத்துல போயிட்டு வேலையை செஞ்சு வேலையை பார்த்து கற்றுக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கி ஒரு புக்கை எடுத்து படித்து கற்றுக்கிட்டு இருக்கோம். எதனால நமக்கு எல்லாம் எதுவுமே புரிய மாட்டேங்குது, தெரிய மாட்டேங்குதுன்னா இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு விஷயத்தை நீங்கள் உணராத வரைக்கும், ஒரு விஷயத்தை நீங்கள் பர்சனலைஸ் பண்ணாத வரைக்கும் உங்களால் ஒரு விஷயத்தை கற்றுக்கிறது கஷ்டமான ஒரு விஷயம். So learning is contingent upon experience. Experience மூலியமாக தான் நம்ம கற்றுக்க முடியும். ஸோ லேர்னிங்கில் கேரக்டரிஸ்டிக்ஸ் இந்த வாரம் பார்த்தோம். நெக்ஸ்ட் வாரத்தில் learning தியரிஸை பற்றி பார்ப்போம். Thank you and have a great time.